வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். தென் மாவட்டங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி செய்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது தமிழகத்தினுடைய பிற அரசியல் கட்சியினுடைய பார்வையை தன்னகத்தே ஈர்த்திருக்கின்றது பாட்டாளி மக்கள் கட்சி. என்ன அந்த நிகழ்வு என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. அண்மை சில தினங்களுக்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சி தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வருது. அந்த அறிக்கையை பாமகவினுடைய நிறுவனரான மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னாக்க, மாவட்ட செயலருக்கான பொறுப்பு என்ன, மேலும் மாவட்டத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி எல்லாமே வந்து நகர்த்தணும், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கான அடுத்த கட்ட செயல்பாடு என்னன்னு சொல்லிட்டு பல்வேறு செயல்பாடுகள் மற்றும் கட்சியினுடைய சீர்திருத்தங்கள் குறித்த பல்வேறு அறிவிப்புகள் அந்த அறிக்கையில இடம்பெற்றிருந்தது. அதுல புதிதாக இடம்பெற்றிருந்த அறிவிப்பு என்ன அப்படின்னாக்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தொகுதி செயலாளர், தலைவர், மேலும் மகளிர் அணியில பொறுப்பாளர் சொல்லிட்டு புதியதாக நியமனம் செய்ய போறோம். இந்த நியமனம் என்பது வட மாவட்டங்கள்ல மட்டும் கிடையாது, தென் மாவட்டங்கள், கொங்கு மண்டலம்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா அனைத்து பகுதிகளுக்குமே இந்த நியமனம் பொருந்தும்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு குழுவையுமே தயார் செய்து பாட்டாளி மக்கள் கட்சி ஐவர் கொண்ட குழுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆறு ஏழு குழுக்களை அமைச்சு ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு குழுவாக பாட்டாளி மக்கள் கட்சி அனுப்புறாங்க. பொதுவா வந்து இது ஒரு இயல்பான விஷயம் தான். சரி, கட்சிக்குள்ள அடுத்த கட்ட ஒரு மாற்றம் நடக்குது, சீர்திருத்தங்கள் நடக்குது, அடுத்தடுத்த பரிசீலனை நடக்குது, இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்கலாம். ஆனா இதுல என்ன பெரிய விஷயத்தையும் கடந்து வியக்கத்தக்க வைக்க விஷயம் அப்படின்னாக்க, இப்ப வட மாவட்டங்கள்ல பாமகவினுடைய அந்த குழுக்கள் போறது, அங்க தொகுதி செயலாளர்களை அறிவிக்கிறது, நியமனம் செய்யறது ஒரு இயல்பான விடயம் தான். ஏன்னா பாமகவுக்கு எப்போதுமே வட மாவட்டங்கள்ல பெருமளவுல வரவேற்பும் ஒரு பலம் பொருந்திய பகுதியாக பார்க்கப்படுகின்றது. இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னாக்க கொங்கு மண்டலங்கள், கொங்கு மண்டலத்துல பார்த்தோம்னா இன்னைக்கு அதிமுக ஒரு பெரும்பான்மை வகிக்கக்கூடிய, திமுக பெரும்பான்மை வகிக்கக்கூடிய இடமா இருக்குது. ஆனா இதுல ஒரு மாறுதல் என்ன அப்படின்னாக்க, திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் எந்த அளவிற்கு வரவேற்பு இருக்குதோ அதுக்கு ஒரு twenty to twenty five percent இப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அந்த பகுதியில வரவேற்பு உள்ளடங்கி இருக்கின்றது. அந்த பகுதியில வாலண்டியரா வந்து நாங்களே வந்து தொகுதி செயலாளரா இருக்கிறோம், நாங்க இந்த தொகுதியை பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் விருப்ப மனுவுமே கொடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் தாண்டி இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இங்க பல அரசியல் கட்சிக்காரங்க சொல்லுவானுங்க, அதாவது திருச்சியை தாண்டினா பாட்டாளி மக்கள் கட்சியே கிடையாது, தென் மாவட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடி ஒரு கிராமத்துல கூட பார்க்க முடியாது, தென் மாவட்டத்துல பாமகவினுடைய நிர்வாகிகளே கிடையாது, இது ஒரு குறுகிய வட்டம் கொண்ட கட்சின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கவங்களுடைய மத்தியில அவர்களுடைய முகங்கள்ல கரியை பூசுகின்ற விதமாக தற்போது ஒரு சம்பவத்தை பாமகவினர் தென் மாவட்டங்கள் நிகழ்த்திருக்கிறாங்க. இங்க வரக்கூடிய புகைப்படங்கள் எல்லாருமே பாருங்களேன். என்ன அப்படின்னா, இந்த புகைப்படம் என்பது தென் மாவட்டங்களுக்கென்று பிரிக்கப்பட்ட நிர்வாகிகள் குழு. இவங்க முதல்ல தூத்துக்குடி போறாங்க, தூத்துக்குடியில பொறுப்பாளர்களை நியமனம் பண்றாங்க. அடுத்து திருநெல்வேலிக்கு போறாங்க, அங்கேயும் பொறுப்பாளர்களை நியமனம் பண்றாங்க. அடுத்து மெயின் என்ன அப்படின்னாக்கா கன்னியாகுமரி, தமிழகத்தினுடைய கடைகோடி என்று சொல்லக்கூடிய கன்னியாகுமரியில பொறுப்பாளர்களை நியமனம் செஞ்சிருக்கிறாங்க. இது போல ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களை பரவலா இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கு நேரடியாக சென்று பல்வேறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய தொகுதி செயலாளர்களை நியமனம் செய்து கொண்டிருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள். இந்த விடயம் என்பது தற்போது பேசும் பொருளா மாறி இருக்குது. இரண்டாவது, இவங்க வந்து இங்க ஒரு பத்து சீட்டு வாங்குவாங்க, இங்க நிக்க வைப்பாங்க, ஒரு ஒன்பது பேர் நிக்க வைப்பாங்க. அங்க வந்து அவங்க கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து தென் மாவட்டத்துல ஒரு இடம் கொடுப்பாங்க. அதோட சரியா போட்டது. தென் மாவட்டங்களை பெருசா இவங்களுடைய செயல்பாடு இல்லைன்னு நினைச்சிருந்தோமே. ஆனா இன்னைக்கு தூத்துக்குடி போறாங்க, திருநெல்வேலி போறாங்க, கன்னியாகுமரி போறாங்க, பல மாவட்டத்துக்கு போறாங்களே, இவங்களுடைய விஷயம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல போயிட்டு இருக்குது. இப்படி போயிட்டு இருந்தா ஒரு ஓட்டு பிரிஞ்சாலும் அதுக்கு நமக்கு மைனஸ் தானேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய லோக்கல் டிஎம்கே நிர்வாகிகள் என்ன பண்றாங்கன்னா, இப்ப யார் யாரெல்லாம் கட்சியில இணையறாங்கல்ல பாமகவுல தென் மாவட்டங்கள்ல, அவங்களெல்லாம் கூப்பிட்டு, ஏங்க அவங்க வந்து வட மாவட்டங்கள்ல மட்டும்தான் இருக்கிறாங்க, தென் மாவட்டங்கள்ல யார் இருக்கிறா, நீங்க அவங்க கட்சிக்கு போனீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது ஒரு பிரச்சனை யார் வருவா, அவங்களா வருவாங்க, நாங்க தானே வரணும், அதனால நீங்க அந்த கட்சியில எல்லாம் சேராதீங்கன்னு சொல்லிட்டு லோக்கல்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிங்க பாமக இணையக்கூடிய தென் மாவட்டத்தை சார்ந்தவர்கள்ட்ட ஒரு அது எப்படி மிரட்டல்னு எடுத்துக்கலாம், இல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வேண்டுகோள்னு எடுத்துக்கலாம். ஆனா நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி ஏறத்தாழ இருபத்தஞ்சு லட்சம் பேர் வன்னியர்கள் மட்டுமே, குறைஞ்சபட்சம் சொல்றோம், வன்னியர்கள் மட்டுமே தென் மாவட்டங்கள்ல இருபத்தஞ்சு லட்சம் பேர் வாழுறாங்க. அவங்க எங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. மேலும் வட மாவட்டங்கள் அடர்த்தியா இருக்கக்கூடிய சமுதாயம் அங்கேருந்து இங்க வரத்துக்கு ஒன்றும் பெரிய மணி நேரம்லாம் ஆக போறது கிடையாது. எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வராது. எங்களுக்கு வந்ததுன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த போதிய அடிப்படை வசதி இல்லாம பேருந்துல வந்து எங்களுக்காக பாதுகாத்தவர். இன்னைக்கு எல்லா வசதியும் இருக்கு, எங்களுக்கு வருவாரு, சோ நாங்க இணைவோம், நாங்க அடுத்த கட்ட நகர்வுக்கு போவோம்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தென் மாவட்டத்தை சார்ந்த பல்வேறு சமுதாயத்தவர்கள், வன்னியர்கள் மட்டும் கிடையாது, தேவேந்திர குல வேளாளர்கள், முக்குலத்தோர்னு சொல்லிட்டு பாமகவுல அவங்கள தன்னகத்தே வந்து இணைச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்வு அப்படிங்கிறது எல்லார் மத்தியிலுமே ஒரு உற்று நோக்குதலை வந்து பெரிய அளவுல உண்டாக்கி இருக்குது. அடுத்தடுத்த நகர்வு, அடுத்தடுத்த செயல்பாடுகள் எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சி மிக துரிதமா செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் மிகவும் பரபரப்பு வாய்ந்த ஒரு தேர்தல் களமா இருக்குமோ என்கிற கேள்வி எல்லாருக்குமே எழுது. இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிக்கு தொகுதி செயலர் போடுறாங்க, அவங்களுக்கு தனியா குழு பிரிக்கிறாங்க, அதை வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒருத்தரை போடுறாங்க. ஏன் எதுக்கு அப்படின்ற கேள்வி எழுது. பாஜக வந்து இந்த மாதிரி பண்ணல, பாஜக கூட பாமக கூட்டணியில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கும் தொகுதி செயலர் போறாங்கன்னா அவரோட கூட்டணியில இருந்துகிட்டு அவங்களுக்கும் நிற்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது உதவி செய்வாங்களா அல்லது வேற ஏதேனும் முடிவு எடுப்பாங்களான்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புல உறைந்திருக்கின்றது. எது எப்படியாக இருப்பினும் நிச்சயம் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பாட்டாளி மக்கள் கட்சி செல்லும்னு சொல்றாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மூத்த முக்கிய முன்னோடி நிர்வாகிகள். பல்வேறு விடயங்களை பாட்டாளி மக்கள் கட்சி தற்போது கையில் எடுக்க தொடங்கியிருக்கிறாங்க.
மக்களுக்கான பிரதான அன்றாட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அதை இன்னும் கொஞ்சம் வீரியமா கொண்டுட்டு போறாங்க. உள்ளாட்சி தேர்தல் வரவிருக்கிறது, அடுத்து சட்டமன்ற தேர்தல் இருபத்தி ஆறுல வரவிருக்கிறது. அதுக்கு இடைப்பட்டு ஒரு ஒன்றரை வருடம் இருக்கு. இந்த ஒன்றரை வருடத்துல தீவிர பிரச்சாரம், செலக்டிவ் கான்ஸ்டிடியூன்சி, சில தொகுதிகளை குறிப்பிட்டு தேர்ந்தெடுக்கிறாங்களாம். இந்த தொகுதியில நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கை இருக்கு. அந்த தொகுதியில இன்னும் மோர் கான்சென்ட்ரேஷன் நம்ம பண்ணணும், இன்னும் பெரிய அளவுல அங்க வந்து பிரச்சாரங்கள் பண்ணணும், பயணம் பண்ணணும், பொதுக்கூட்டங்கள் நடத்தணும், தெருமுனை பிரச்சாரம் நடக்கணும்னு சொல்லிட்டு பெரிய அளவுல ஒரு யுக்தியை வியூகத்தை எடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்வரக்கூடிய அடுத்த தலைமுறையினுடைய வாழ்வியலை நோக்கி தங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றது. நிச்சயம் பெரும் மாற்றம் இந்த மண்ணில் நிகழும் காலம் வெகு தொலைவில் அல்ல, வெல்வோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.